அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து titanic பொருட்காட்சிக்கு போகலாம் அப்படின்னு போயிருந்தோம். ஏப்ரல் 13 அன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து தான் போயிருந்தோம். ஆனால் இன்னுமே வந்து ஓப்பன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை எதுவுமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோடு வந்துட்டுமே நம்மளால் போக முடியாமல் போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டோடு திரும்பி ரிட்டர்ன் போக போகிறப்ப அங்கேருந்து ஒரு ஆள் சொன்னாங்க, நீங்கள் வந்திருந்தவங்க மட்டும் ஃப்ரீயாகவே நீங்கள் வேறு ஒரு வழி இருக்குது, அந்த வழியாக போய் நீங்கள் உள்ளே இருக்க எல்லாமே பார்த்துட்டு வரலாம். உள்ளே வந்து ஃபுட்டு கடை எல்லாமே இருக்குது, நீங்கள் என்ன வேணுமோ சாப்பிட்டுட்டு வாங்க, உள்ளே போய் சுற்றி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. உள்ளே போயிட்டோம் நாங்களும். உள்ளே போய் பார்த்தா அப்போல்லாம் வந்து லைட்ஸ் ஆன் பண்ணலை. ஆனால் அதுக்கப்புறம் பொருட்காட்சி வந்து இவ்வளோ கூட்டமே இல்லாமல் பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் பொருட்காட்சி போடும்போது அவ்வளோ க்ரௌடாக இருக்கும், நம்மளால் உள்ளே கூட நுழையவே முடியாது, அந்தளவுக்கு க்ரௌடு இருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து அப்படியே யாருமே இல்லாமல் பார்க்குறதுமே வந்து ஒரு செம்ம ஃபீலாக இருந்துச்சு, செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே ஃபுட் ஸ்டால்லாம் இருந்துச்சு. அங்கே வந்து நாங்கள் வந்து நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அந்த கிளிப்லாம் எடுக்கிறதுக்குள்ளே என்னோடய ஃபோன் மக்கர் பண்ணிருச்சு, அதனால் எடுக்க முடியல. நான் எடுத்த கிளிப்ஸை மட்டும் மேட்ச் பண்ணி அங்கே வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் என்னென்னா, கடைலாம் எதுவுமே இல்லை, எல்லா கடைகளுமே வந்து அவ்வளோ க்ளோஸ்டாகவே இருந்துச்சு. ஃபுல்லாக இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஒரே ஒரு கடை மட்டும்தான் இருந்துச்சு. இந்த கிளாஸு எல்லாமே வந்து 10 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரை இருக்கும்ல, அந்த கடை மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் எல்லா ஐட்டமும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். 10 ருபீஸ்லேருந்து 15 ருபீஸ் வரை தான் அந்த எல்லா ஐட்டமுமே இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து தரமாக இருக்குது, நல்ல குவாலிட்டியான ஐட்டமாக தான் போட்டிருக்காங்க. வீட்டுக்கும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து ராட்டனம் எல்லாமே பார்த்தோம். எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து டிக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் லக்கா என்னன்னு தெரியல, ஃப்ரீ டிக்கெட்டோட உள்ளே போயிட்டு நாங்கள் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். ஈவினிங் 7 o'clock மேலே வந்து எல்லாருமே வந்து டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் தான் உள்ளே வந்தாங்க. இதுவும் ஒரு ஃபீலாக செம்ம ஜாலியாக இருந்துச்சு. உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது லக்கான விஷயம் நடந்துருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.